வணக்கம் நேயர்களே, ஆடி மாத ராசி பலன்களை பார்க்கலாம். இப்போது பிறக்கப் போகின்ற ஆடி மாதம் சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில் சஞ்சரிக்கிறார். அவர் சஞ்சரிக்கும் காலம் கடக மாதம் என்று அழைக்கப்படுகிறது. வருகின்ற ஜூலை மாதம் பதினேழாம் தேதி சூரிய பகவான் கடக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதன் காரணமாக நவகிரகங்களின் தலைவரான சூரிய பகவான் உச்சமடைகிறார். ஒருவருடைய வாழ்க்கையில் தைரியம், வீரம், வெற்றியை தரக்கூடியவர் சூரிய பகவான். மற்றும் கடக ராசியில் சூரியன் பெயர்ச்சியாக கூடிய நிலையில் புதன், சூரியன், சுக்கிரன் சேர்க்கையால் சில ராசிகளுக்கு கெடு பலன்களையும் சில ராசிகளுக்கு ராஜயோகத்தையும் அளிக்கப் போகிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக எந்தெந்த ராசிகளுக்கு எந்தெந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி தெளிவாக பார்க்கலாம்.
துலாம் ராசி நேயர்களுக்கான ஆடி மாத பலன்களை பார்ப்போம். துலாம் ராசி நேயர்களின் குடும்பத்தை பொறுத்தவரையில் சூரியன், புதன், ராகு, கேது ஆகிய நான்கு கிரகங்களும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கின்றனர். இம்மாதம் முழுவதும் மற்ற கிரகங்கள் சாதகமாக இல்லை. நிதி நிலைமை சுமாராக உள்ளது. மாதத்தின் கடைசி வாரத்தில் பண பற்றாக்குறை ஏற்பட சாத்தியக்கூறு உள்ளது. வரவை மீறிய செலவினங்கள் கவலையை அளிக்கும். அஷ்டம ராசியில் குரு செவ்வாய் சேர்க்கை இருப்பதால் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்படக்கூடும். கை கால்களில் வலி, மூட்டு வலி, சரும உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்கும். திருமண முயற்சிகளில் தடங்கல்கள் தடங்கல்கள் உண்டாகும். பொருட்கள், பணம் ஆகியவை களவு போவதற்கு சாத்தியக்கூறு உள்ளது. கிரகநிலைகளின்படி காரணமற்ற கவலைகள் மனதை அரிக்கும். நெருங்கிய உறவினரிடையே பரஸ்பர அந்யோன்யம் பாதிக்கப்படும். பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருப்பதால் குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருத்தல் அவசியம். உத்தியோகம் பொறுத்தவரையில் வேலை பார்க்கும் இடத்தில் உழைப்பு கடினமாக இருக்கும். இருப்பினும் ராகு அனுகூலமாக இருப்பதால் மேலதிகாரிகளின் ஆதரவும் நிர்வாகத்தினரின் பாராட்டுதல்களும் பணிகளில் உற்சாகத்தை ஏற்படுத்தும். அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் குரு இணைந்திருப்பதால் ஏதாவதொரு உடல் பாதிப்பினால் அடிக்கடி விடுப்பில் செல்ல நேரிடும். புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் துலாம் ராசியினருக்கு தடங்கல்கள் தடங்கல்கள் ஏற்படும். தொழில் மற்றும் வியாபாரம் பொறுத்தவரையில் கூடிய வரையில் உற்பத்தியை அளவோடு வைத்து கொள்வது நீங்கள் உங்கள் எதிர்கால நலனுக்கு ஏற்றதாகும்.
நியாயமற்ற போட்டிகள் கவலையை அளிக்கும். லாபத்தை தக்க வைத்துக் கொள்ள கடினமாக போராட வேண்டியிருக்கும். நிதி நிறுவனங்களின் ஆதரவு குறையும். சந்தை நிலவரம் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஏற்றுமதி துறையினருக்கு வரவேண்டிய பாக்கிகளை வசூலிப்பதில் ஏமாற்றமே மிஞ்சும். கலைத்துறையை பொறுத்தவரையில் இம்மாதம் முழுவதும் கிரக நிலைகள் அனுகூலமாக இல்லை. எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் ஏமாற்றத்தையே அளிக்கும். திரைப்படத்துறையினருக்கு பல பிரச்சனைகள் நீடிக்கின்றன. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு கிடைப்பது கடினமே. வருமானம் குறைவதால் உங்கள் நிர்பந் உங்கள் வசதிகளை குறைத்து கொள்ள வேண்டிய நிர்பந்தம் உருவாகும். நண்பர்கள் என நீங்கள் கருதி பழகியவர்களே உங்களை கண்டால் முகத்தை திருப்பிக் கொள்வார்கள். அனைத்து அம்சங்களிலும் சற்று சிரமமான மாதம் இது என்பதையே கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை ஆகிய சமய சஞ்சீவியாக உதவும். அரசியல் துறையை பொறுத்தவரையில் கூடிய வரையில் இம்மாதம் முழுவதும் தீவிர அரசியல் செயல்பாடுகளிலிருந்து விலகி இருப்பது நன்மையளிக்கும் என்பதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு எச்சரிக்கை செய்கின்றன. பேச்சிலும் செயலிலும் நிதானம் மிக மிக அவசியம். சிறு தவறும் பெரும் பிரச்சனையில் உங்களை கொண்டுவிடக்கூடும். மேல்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீதுள்ள நம்பிக்கை குறையும். துலாம் ராசி மாணவ மாணவியருக்கு கல்வித்துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் ஓரளவு சுபபலத்துடன் நிலை கொண்டுள்ளதால் கல்வி முன்னேற்றம் எவ்வித தடையுமின்றி நீடிக்கின்றது. இருப்பினும் மூன்றாம் வாரத்தில் உடல் நலனில் பின்னடைவு ஏற்பட்டு பின்பு எளிய சிகிச்சை மூலம் குணம் ஏற்படும். விளையாட்டுகள், போட்டிகள் ஆகியவற்றில் கலந்து கொள்வதை தவிர்ப்பது நல்லது. விவசாயத்துறையை பொறுத்தவரையில் ராசிக்கு அஷ்டமமான ஸ்தானத்தில் செவ்வாய் நிலை கொண்டுள்ளதால் உழைப்பிற்கு ஏற்ற விளைச்சல் கிடைப்பது சற்று கடினம். மழையும் தாமதப்படுவதனால் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுகின்றன. கால்நடைகளின் பராமரிப்பிற்காக கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படக்கூடும். கூடிய வரையில் அதிக வட்டிக்கு கடன் வாங்குவதை தவிர்ப்பது உங்கள் எதிர்கால நன்மைக்கு ஏற்றதாகும்.
துலாம் ராசி பெண்மணிகளுக்கு ஆரோக்கியத்தில் கவனமாக இருத்தல் அவசியம். கிரகநிலைகள் சரியில்லை. உறவினர்களுடன் பழகும்போது உண்மையான அன்பை அவர்களிடம் எதிர்பார்க்க வேண்டாம். வேலை பார்க்கும் பெண்மணிகள் தங்கள் சொந்த பிரச்சனைகளை சக ஊழியர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதனால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுகின்றன. துலாம் ராசி நேயர்களுக்கு கூற வரும் அறிவுரை என்னவென்றால், பேச்சிலும் பிறருடன் பழகுவதிலும் அளவோடு இருத்தல் அவசியமாகும். நெருங்கிய உறவினர்களுடன் பகை ஏற்படக்கூடும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துகின்றன. துலாம் ராசி நேயர்களுக்கு கூற வரும் பரிகாரம் என்னவென்றால், வியாழக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் மாலையில் தீபத்தில் சிறிது எண்ணெய் சேர்த்து வந்தால் போதும். அல்லது மண் அகலில் நெய் தீபம் ஏற்றி வந்தாலும் பலன் கிடைக்கும்.